வெங்காயம் வச்சிருக்கிறோம். பம்பா வெங்காயம். சட்டியை வைப்போம், வச்சு தொடங்குவோம் மங்களகரமாக. முட்டை தான் மிதக்க போகுது இப்போ இந்த கொத்துக்கு ஃபுல்லாக. கொத்து லவ்வர்ஸ் இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அம்மா அப்பா சிக்கன் கறி அதுதான் பேரண்ட்ஸ். ஃபுல்லாக முட்டையாக தான் தெரியும் உங்களுக்கு. இது வந்து கேரட். அம்மா அப்பா கோழி குத்து தான் பார்க்க போகிறோம்.
அம்மா போட போகிறோம். ஆவி பறக்குது வேற.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா,
நாங்களாம் உங்களோட Yarl Brothers. வித்தியாசமான ஒரு சமையல் காணொளி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம்.
அதாவது அம்மா அப்பா கோழி குத்து தான் பார்க்க போகிறோம்.
அம்மா அப்பா கோழி கொத்து. இது வந்து என்ன வகையான கொத்துன்றதை இவர் சொல்லுவார்.
அம்மா அப்பா கோழி கொத்துன்னு நாங்கள் தமிழ்லைனில் கூட சொல்லியிருப்போம். அம்மா அப்பா கோழி கொத்துன்றது ஒரு பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் வகையில் ஒரு கோழி இருக்குது. அதில் தான் அந்த இறைச்சியில் வச்சு தான் இன்றைக்கு நாங்கள் சிக்கன் கொத்து தான் செய்ய போகிறோம். அதை இந்த காணொலியாக பதியலாமன்னு தான் நாங்கள் வந்திருக்கோம்.
யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் பேரண்ட்ஸ் கொத்து எப்படி இருக்குமன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
அதோட எங்களோட காணொலியை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த காணொலியை பாருங்கள்.
வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
கொத்து செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி வேணும், அதோட மரக்கறியலும் வேணும். பாருங்கள் இந்த மரக்கறியல், இது லீக்ஸ், இது வந்து லீக்ஸ், இது வந்து வெட்டின வெங்காயம் வச்சிருக்கிறோம். பம்பா வெங்காயம் என்று எங்களோட நாட்டில் சொல்லுவாங்க, பெரிய வெங்காயம். இது வந்து கேரட், அதோட வந்து முட்டை, முட்டையும் வச்சிருக்கிறோம். தேவையான சாமான்கள் இதுதான்.
என்னது
மற்றது எண்ணெய், எண்ணெய் தேவை.
என்னது இந்த ரொட்டியை பாருங்க, அப்படி பூ போல பொழிஞ்சிருக்கும். ரொட்டி நல்லா இருக்கும். இது வந்து வெட்டின ரொட்டின்னு சொல்கிறோம். யாழ்ப்பாணத்து வெட்டின ரொட்டி. வெங்காயங்கள் எல்லாம் வெட்டி கிடக்கு. வாங்க அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்த்து கொள்ளலாம். வாங்க.
சரி, நாங்கள் தொடங்குவோம். சட்டியை வைப்போம், வச்சு தொடங்குவோம் மங்களகரமாக.
சட்டி தேவை, தேவையான பொருட்களை சட்டி சொல்லு.
சட்டியை சட்டி சட்டி இருந்தால் தானே தொடங்கலாம். சரி, தொடங்குவோம். நாங்கள் சட்டியை வச்சிட்டோம். அடுப்பை ஆன் பண்ணி சட்டி காயணும். ஈரமாக இருந்தால் சட்டியை காய விடணும், இல்லையா எண்ணெய் தெறிச்சா மண்டை எல்லாம் பறந்து விட்டுரும். அதை விட்டுட்டு சட்டி காஞ்சி உடனே இந்த எண்ணெயை விடுவோம். தேவையான எண்ணெயை விட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயின பிறகு மரக்கறிகளை போட்டு எப்படி என்ன விதத்தில் செய்கிறோம்னு நீங்கள் பாருங்க. இது ஒரு சாப்பாடுக்கு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம் இன்றைக்கு. நல்லா பிடியோண்டு பிடிக்க போகிறோம் இன்றைக்கு. எண்ணெய் சூடாகுது.
எண்ணெய் சூடாகட்டும். நாங்கள் அப்படியே எண்ணெய் சூடாகணுன்னே வெங்காயம் மரக்கறிகளை போட்டு எல்லாம் செய்வோம்.
ஆ, இதுல என்ன வச்சிருக்கிறீங்க?
இதுதான் நாங்கள் உங்களுக்கு சொன்னோமே அம்மா அப்பா சிக்கன் கறி. அதுதான் பேரண்ட்ஸ் கோழி சிக்கன்.
வேற சிக்கன். ஏன் இங்கே ரம்பையில என்ன
இங்கே ரம்பையிலையும் பாசத்துக்காக வச்சுருக்கிறோம், போடலாம். சரி, இப்போ எண்ணெய் சூடாக இருக்குன்னு நாங்கள் இப்போ வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தோடையே கொஞ்சம் லீக்ஸ் இருக்குது, லீக்ஸையும் போட்டு உங்களை வெட்டி வச்ச கேரட் இருக்குது, அதை அதையும் போடுவோம். எல்லாம் போட்டு வதங்க விடுவோமா.
இப்போ முட்டையெல்லாம் புறவு போடுறோம்.
முட்டை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வறுவலான பிறகு கொஞ்சம் வதங்கின பிறகு முட்டையை சேர்த்தோம்டா இது இந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கு.
அப்போ இது கடையில எல்லாம் கொத்து தட்டுல கால் தட்டுறதே இல்லை அடிக்கு.
தட்டில் தட்டி கொஞ்சம் காலம் இருந்தது, இப்போ சட்டிக்குள்ள போட்டும் பறக்கி நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸுகள் செய்கிற விதம் அதே மாதிரி இப்போ சிக்கன் கொத்துகளும் வந்து இப்படி சட்டிக்குள்ளையும் போட்டு செய்யணும். இப்போ தான் வெட்டின ரொட்டி இருக்கிறபடியால் பரவாயில்ல, அப்படி செய்கிற மிக்ஸ் ஆகி வரைக்கும் நல்லா இருக்கு.
ஆ, நாங்கள் அஜினமோட்டோ ஒன்று சேர்க்கிறீங்களா தானே கேட்குறேன்.
கடை அஜினமோட்டோ ஒன்றும் இல்லை, எல்லாமே இயற்கை தானே. மற்றது அங்கே வந்து கடையில் வந்து ஒரு கொத்து போட்டால் அதுக்கு ஒரு முட்டை போடணும். நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் தானே வீட்டை செய்கிறோம், அஞ்சை போடுவோம்.
கோழி என்னடா இன்றைக்கு விலை இப்படி
கோழின்னு கொஞ்சம் விலை கூட, பேரண்ட்ஸ் கொஞ்சம் விலை கூடத்தான்.
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி அறநூறு சொன்னவன், அறநூறு ஒரு கிலோ அறநூறு சொன்னவன், ஆயிரத்தி அறநூறு. மற்ற ப்ரோயிலர் ஆயிரத்தி நூறாம். கல்வெட் விலை கேட்கல தானே நாங்கள். கல்வெட் கொஞ்சம் கடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
நவராத்திரி முடிஞ்சா இன்றைக்கு ஒரு குடி ஒன்று குடிப்போமே.
நவராத்திரிக்கு பிறகு இதைத்தானே குடிப்போம். வதங்கி வரட். நான் கொத்து பிடிக்காதாக்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்க இருப்பினம்னு நான் நினைக்கல. கொத்தாண்டா எல்லாருக்குமே பிரியமாக இருக்கும். கொத்து பிரியர்கள் கொத்து லவ்வர்ஸ் இருந்தால் இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. கடைசியில் நாங்கள் எப்படி உங்களுக்கு காட்டுவோம், அந்த என்ன ஸ்டைலில் வருதுன்னு காட்டுவோம் உங்களுக்கு. கடை கொத்து மாதிரி வருதோன்னு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க. சரி, நாங்கள் முட்டை போடுவோம். அஞ்சு முட்டை போடுவோமே.
நாலாவது முட்டை
நாலு அஞ்சாவது முட்டையை போடுவோம். அஞ்சு முட்டை போட்டால் நல்லா முட்டை தான் மிதக்க போகுது இப்போ இந்த கொத்துக்க ஃபுல்லாக. உப்பும் போடணுமா, முக்கியம் சாப்பாடுக்கு முக்கியம் வந்து உப்பு.
உப்பில்லா பண்டம் குப்பை.
குப்பையில் போட வேண்டியா.
இன்னைக்கு ஒரு புத்தி எல்லாரும் வாங்க.
இதை கிளறணும். கிளறாட்டி ஏ சட்டி சட்டியில் பிடிச்சிடும்.
இதால இனி மேரி காலம் தானே வாங்க டெங்குக்கு சொல்லிக்கணும்.
நல்லா வதங்கணுமா. வதங்காட்டி உப்பை பார்த்து உப்பை சேர்க்கணும். இப்படி டேஸ்ட் பார்க்க உப்பு என்ன மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆக உப்பு போட்டால் வந்து ஆ உப்பு இல்லாட்டியும் சாப்பிட இயலாது, உப்பு கூடினாலும் சாப்பிட இயலாது. எல்லாத்தையுமே அளவாக போட்டு செய்யணும். இது நல்
இனி மே மேரி காலம் தானே இப்போ டெங்குக்கு அறிவிச்சு கொண்டு போயினோம். இனி டெங்கு பார்க்க வர போயினோம் வீடு வீட.
மற்ற இப்படியான இதுகள் செய்யக்க வந்து நல்லா வதங்க விடணும். வதங்க விட்டால் எங்களுக்கு நல்லா
எங்கட முதலாவது காணொளி இது ஆட்டு ரத்தம். இப்போ ரெண்டாவது சமையல் காணொளி பார்த்தீங்கன்னா
பாருங்க, நல்லா அப்படி வ வருகி அந்த இதண்டா தான் நல்லா வதங்கணும். முட்டையை வந்து உடனே போட்ட உடனே நீங்கள் ரொட்டியை போட்டிங்கன்னா குழஞ்சிடும். இது இது வந்து இப்போ நல்லா முட்டையோட வந்துங்க பாருங்க, ஒன்றோட ஒன்று உதிரியாக வந்தால் தான் கொத்து வந்து முட்டு போடாமல் இருக்கும்.
கிள்ளி காட்டுங்க.
இல்லைண்டா ஒரு குழஞ்ச மாதிரி வந்துடும் கொத்து. அப்படி குழைய விடக்கூடாது. இப்போ பாருங்க, நல்லா இதாண்டு இருக்குது, நல்லா வேகுது பாருங்க. இது உள்ள அஞ்சு முட்டை போட்டதால் பாருங்க, இதில் பார்க்க ஃபுல்லாக முட்டையாக தான் தெரியும் உங்களுக்கு.
ம் எனக்கு இப்போ உதய சாப்பிட்டா என்னன்னு கிடக்கு.
சாப்பிடலாம் நீங்கள், எல்லாம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு தானே சாப்பிடுவோம்.
உங்களை குட்டி மாமா பார்த்து கொண்டிருப்பாரு. இப்போ இது என்னடா அவங்க சமைக்கிறாங்க.
சமைக்கிறாங்களேன்னு பார்த்துட்டு இருப்பேன். அவர் இந்த முறை இல்லை, அடுத்த முறை வருவேன்.
இந்த இந்த வருஷம் வந்திருந்தாருன்னா அவரோட சேர்ந்து தான் காணொலி பார்த்துக்கிட்டு இருப்போம். அவர் இந்த வருஷம் வர முடியாத சுச்சுவேஷனாக போட்டது.
சரி, நல்லா இது வறுபட்டுட்டுது.
அடுத்த வருஷம்
நாங்கள் இனி இதோட ரொட்டியை சேர்ப்போம்.
ஓஹோ, இது நாங்கள் கடையில் தானே வாங்கினாங்க, வெட்டு ரொட்டின்னு சொல்லி வாங்கினாங்க. என்னென்னா ரொட்டி வேண்டி வெட்ட அது ஒரு வித்தியாசமாக இருக்க மாட்டதால மிஷினால் வெட்டின ரொட்டியை தான் நாங்கள் வாங்கினாங்க.
இதை வந்து சேர்க்கணும் ரொட்டியை.
இதுவுமே கிலோ எவ்வளோக்கு வாங்கினாங்க?
கிலோ அஞ்சூறுரூவா.
கிலோ அஞ்சூறுரூவா. அதுவும் கிலோ கணக்கில் தான். இப்போ தேங்காயே கிலோ கணக்கெல்லாம் விற்கணும்.
இப்போ இப்போ ரொட்டியை போட்டுட்டோம், கீழே அடியில் இதுகள் இருக்கிறதால சேர்க்க வேணும். அதை படியாக சேர்த்தா தான் ஓகேயா இருக்கும். சேர்ப்போம் நாங்கள் முதல் சேர்த்து எல்லாம் உண்டா சேர்ப்போம். கொஞ்சம் சட்டியை சின்ன எடுத்துட்டோம், அதனால் எங்களை சேர்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் சேர்ந்து வேற ஓகேயா இருக்கும்.
ரொட்டி நீ ரொட்டியை மல்லி கூட போட்டு விட்டோம்.
அப்படித்தான் நான் ஒரே அடியாக சேர்த்து வடிவாக போடுவோம், மெனமாக போடுவோம்ண்டு பார்த்தேன், எல்லாம் கூட சேர்ந்து போச்சு. அப்படியே சேர்ந்து வேற ரொட்டியோட கணக்காக இருக்கும்.
இப்போ
ரொட்டியோட சேருது, ரொட்டியோட சேர்ந்துடுது. வேறவங்க அந்த மரக்கறிகள் எல்லாமே சேர்ந்துடுது.
அடுத்த கட்டம் என்ன? கறி தானே விடுறோம்.
அடுத்தது கறி விடணும். அங்கட சிக்கன் கறியாக விடணும் இதுக்கு நாங்கள்.
அம்மா அப்பா கறி
இதுதான் நம்ம பார்க்க.
எல்லாம் நினைப்பீங்களே, என்னடா அம்மா அப்பா கொத்துன்னு சொல்கிறாங்களே, வேறு ஒன்றுமே இல்லை. பேரண்ட்ஸ் கொத்து.
இதை இனி சேர்த்தா
அடுத்த கட்டம் உங்களுக்கெல்லாம் சீ ஃபுட் கொத்து, மற்றது கனவா கொத்து,
நண்டு கொத்து, நண்டு கொத்து, கனவாய் கொத்து,
எல்லா கொத்தும் போடலாம்.
வான்கோழி கொத்தும் போடுவோம்.
என்ன இந்த ரச்சிக்கு பதிலாக அந்த நாங்கள் சொன்ன சாமான்களை போட்டால் சரி, அவ்வளோதான். மற்ற கொத்துகள்
எல்லாம் எல்லாம் ஒரே கொத்து தான். வச்சி மட்டும் மாறும், பேர் மாறிக்கொண்டு வரும்.
கனவை மாடு
மாடு போட்டால் மாடு, ஆடு போட்டால் ஆடு, கோழி போட்டால் கோழி.
அப்படிதான் அப்படிதான் கடைகளில் விளையாட்டு நடக்குது.
டொல்பின் கொத்துன்றது அதுக்காண்டிய டொல்பின் போடுற இல்லை, நீங்கள் மாறி நினைக்கக்கூடாது.
அது டோல்ஃபின்டா பெரிய பெரிய பீஸாக இருக்கும். இது ரொட்டி எல்லாம் பெரிய பீஸாக இருக்கும், அவ்வளோதான்.
ரொட்டியும் பெருசாக இருக்கும். பாருங்க, கொத்து ரெடியாக ஆகிவிட்டது.
பாருங்க, உங்களுக்கு தெரியும். மேலால் கொஞ்சம் கறி விடுவோமா. நான் முதல் விட்டதே காணும், வீட்டில் தானே வேணுமான அளவு போட்டு சாப்பிடும்
இந்த ஒன்பதாம் மாதம் எட்டாம் மாதம் கொத்து சாப்பிட்றேன் என்ன குட்டி மாமா வந்து நிற்க கேப்பியும் இதை வாங்கி தரேன்.
சாப்பிட்றோம் நாங்கள்.
அடுத்த முறை குட்டி மாமாவோட ஒரு சமையல் காணொலி ஒன்று போடுவோம் வார வருஷம் வரை.
பாருங்க,
என்ன
ம் பாருங்க, ஆவி பறக்குது. கொத்து டேஸ்ட் பாருங்க,
என்ன டேஸ்ட் பண்ண தாருங்க.
பாருங்க, சாப்பிட்டு பாருங்க,
ம் வேறு லெவலில் இருக்கேன்.
நல்லா இருக்கா?
கொட்டா கொத்து தோத்து போடுமே. ஏன் நீங்கள் பேசாம ஒரு சாப்பாடு கடை திறக்கலாம். இப்போ நாங்கள் கொத்து போட்டு முடிஞ்சுது. கொத்தை பாருங்க, பிளேட்டில் எடுத்து போட போகிறோம். ஆவி பறக்குது பாருங்க. இங்கே பாருங்க, ரச்சி எல்லாம் இப்படி வந்து விழுகுதாண்டு பாருங்க, உருண்டு ஓடுது. இங்கே இதெல்லாம் ரச்சி தான் பாருங்க. இப்படி இதில் வைக்கிறேன், வேற லெவல் கொத்து.
இன்றைக்கி இந்த காணொலியில் இப்போ நீங்கள் நாங்கள் எப்படி கொத்து செய்கிறோம்னு பார்த்துருப்பீங்க. பாருங்க, அப்படியே கொத்து வந்து பூ மாதிரி வந்திருக்குது, நல்லா இருக்குது. உண்மையாக சும்மா காணொலிக்காக சொல்லல, வீட்டில் செய்கிற கொத்து நல்லா செய்திருக்கிறோம், நல்லா வந்திருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. மற்றது அந்த முட்டை எவ்வளவுக்கு எவ்வளோ சாமானை நாங்கள் கூட போடுறோமோ அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு சுவையும் கிடைக்கும். அதனால் இப்போ சொல்லி கொண்டிருக்கேன், எனக்கு எச்சி வருது. நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு இன்றைக்கு ஒரு பிடி ஒன்று பிடிக்க போகிறோம். சரிதானே? மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை விட போடுறது உங்கள் Yarl Brothers.